Miracle Vitamin C drink power your immunity.
மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பழங்கால கார்கள் கண்காட்சியை பார்வையாளர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். சென்னை ஹெரிடேஜ் கார் கிளப் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதி வளாகத்தில் பழங்கால கார் கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வரை பயன்பாட்டில் இருந்த Jaguar, Benz, Ford, Rolls Royce உள்ளிட்ட கார்கள் இடம்பெற்றிருந்தன. பழமையை போற்றும் வகையில் நடத்தப்பட்ட இந்த கண்காட்சியை பார்வையிட்ட பார்வையாளர்கள் தங்களுக்கு பிடித்த கார்களின் முன்பாக செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் பழங்கால கார்களின் மாதிரி வடிவிலான சிறிய கார்களும் கண்காட்சியில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன.
Miracle Vitamin C drink power your immunity.
News seven Tamil தொலைக்காட்சியை TAC T V, S C B, T C C L, V K digital, Aadhaar, Jack T V, Akshaya digital ஆகிய கேபிள் கனெக்ஷன்களிலும் Airtel, Tata Sky, Sun Direct ஆகிய டிடிஎச்கள் உட்பட அனைத்து முன்னணி கேபிள் கனெக்ஷன்களிலும் காணலாம்.